ஆயத்தமா நீ ஆயத்தமா, இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமா? பூமியே ஆயத்தமா குழுவின் ஸ்தோத்திர பலிகள். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் செலுத்த கடவோம். ஆமென்.
உலகின் ஒளியே உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யான ஒளியே உமக்கு ஸ்தோத்திரம். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே உமக்கு ஸ்தோத்திரம். ஜாதிகளுக்கு ஒளியே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையுள்ள சாட்சியே உமக்கு ஸ்தோத்திரம். அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியே உமக்கு ஸ்தோத்திரம். தேவ ஆட்டுக்குட்டியே உமக்கு ஸ்தோத்திரம். ஒரே மேய்ப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். பெரிய மேய்ப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல மேய்ப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். ஆமேன்.